உங்கள் மனதில் ஏதாவது ஒரு கஷ்டங்கள் இருக்கலாம். இந்த வீடியோ நீங்கள் பார்க்கிறீர்களாகனால் அந்த கஷ்டங்களை எல்லாம் போக்குவதற்குத்தான் அப்பன் முருகனை உங்கள் கண்ணில் காட்டியிருக்கிறார். மலை மீதுள்ள சொர்க்கம் என்று தான் இந்த கோவிலை கூறுவார்கள். வாழ்வில் திருப்புமுனை தரும் முருகன் கோவில் குமாரசாமியை தரிசனம் செய்ய 626 படிக்கட்டுகள் ஏறிச் செல்ல வேண்டும். மலை மீது அமையப்பெற்றுள்ள இந்த கோவிலின் முகப்பில் 16 படிகள் ஏறிச் செல்ல வேண்டும். இந்த படிகளை ஏறிச் சென்று முருகனை வழிபட்டால் 16 செல்வங்களும் பேரும் பெற்று பெருவாழ்வு வாழலாம். இந்த கோவில் எங்க இருக்குன்னு தெரிஞ்சுக்கணும்னா இந்த வீடியோ லாஸ்ட் வரைக்கும் பாருங்க. லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுக்கு எல்லா செல்வங்களும் கிடைக்கணும் என்றால் இந்த வீடியோவை 5 பேருக்கு ஷேர் பண்ணுங்க. இது முதலில் காளி கோவிலாகத்தான் இருந்தது. ஒரு நாள் பூவன் பட்டர் என்ற திருமலை காளி கோயில் பூசாரியின் கனவில் திருமலை முருகன் தோன்றி தான் அச்சன் கோயிலுக்குச் செல்லும் வழியில் கோட்டை திரடு என்ற இடத்தில் மூங்கில் புதருக்குள் இருப்பதாகவும் தான் இருக்கும் இடத்தை கட்டெரும்பு ஊர்ந்து சென்று காட்டும் என்றும் கூறினார். இது பந்தள மகாராஜாவிற்கு தெரிவிக்கப்பட்டது. சேர மன்னரான பந்தள மகாராஜாவும் பூவன் பட்டரும் கோட்டை திரடுக்கு வந்து மூங்கில் புதருக்குள் இருந்த முருகப்பெருமானை எடுத்தனர். அவர்கள் முருகப்பெருமானை கொண்டு வந்து குன்றின் உச்சியில் பிரதிஷ்டை செய்தனர். முருகப்பெருமான் tenkasi திருமலை குன்றின் மீது எழுந்தருளி பாலசுப்பிரமணியனாக குமாரசாமி காட்சி தருகிறார். நீங்களும் இந்த கோவிலுக்கு சென்று வேண்டியவற்றை அந்த முருகனிடம் கேளுங்கள். சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.